ஆக்டர் sivakarthikeyan அவர்கள் பத்தி Nandan படத்தோட இயக்குனர் சரவணன் அவர்கள் ஒரு நெகிழ்ச்சியான விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காரு. அதாவது அண்ணன் nel jayaraman அவர்கள் மறைந்த போது அவரோட மகனின் படிப்பு செலவு முழுவதையும் தம்பி sivakarthikeyan அவர்கள் ஏற்கிறதா சொன்னாரு. சரி, அப்போதைக்கு உதவுவாங்க, அதுக்கப்புறம் கொஞ்சம் நினைவூட்டினா ஒரு சலிப்போட உதவுவாங்க, தென் அதுக்கப்புறம் சில வருஷங்கள்ல மறந்தே போயிடுவாங்கன்னு தான் நினைச்சேன். பட் தம்பி sivakarthikeyan அவர்கள் சொன்ன சொல் தவறாமல் கடந்த 7 வருஷமா ஜெயராமன் அவர்களோட மகன் சீனிவாசனோட படிப்பு செலவை ஃபுல்லா கட்டிட்டு இருக்காரு. அண்ட் பணம் கட்டுறதோட இல்லாம எக்ஸாம் அப்ப ஒவ்வொரு வருஷமும் கால் பண்ணி விசாரிப்பாரா அன்போட. அண்ட் இந்த வருஷம் பள்ளி படிப்பை முடிச்சுட்டு கல்லூரிக்கு போகும் அந்த பையனை என்ன படிக்க ஆசைப்படுறீங்க அப்படின்னு மாதிரி விசாரிச்சு கோவை கற்பகம் காலேஜ்லயும் பேசி சேர்த்திருக்காரு. ஸோ nel jayaraman அவர்கள் உயிரோடு இருந்திருந்தா அவரோட மகன் படிப்புக்கு என்னெல்லாம் செஞ்சிருப்பாரோ அதை சற்றும் குறையாமல் sivakarthikeyan அவர்கள் அக்கறையோட பண்ணியிருக்காரு. அண்ட் அப்பல்லோ மருத்துவமனையில nel jayaraman அவர்கள் சிகிச்சையில் இருக்கும் போதே பாண்டிச்சேரி படப்பிடிப்பிலிருந்து ஓடி வந்து nel jayaraman அவர்களோட கையை பிடிச்சு நான் இருக்கேன் நான் அப்படின்ற மாதிரி சொன்னாரு. ஸோ sivakarthikeyan அவர்கள் இப்போ இதை பண்ணிட்டு இருக்கிறத பார்க்கும்போது அந்த காட்சி தான் எனக்கு ஞாபகம் வருது. நம்பிக்கையாகவே நின்று காட்டும் sivakarthikeyan தம்பிக்கு நன்றி அப்படின்னு சொல்லிட்டு எமோஷனலா இந்த ஒரு பதிவை போட்டிருக்காரு. ஸோ sivakarthikeyan அவர்களோட இந்த ஒரு செயல் மிகவும் பாராட்டத்தக்கது. ஏன்னா nel jayaraman அவர்கள் பாரம்பரிய விதை நெல்களை பாதுகாக்கிறதுலே அவரோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சாரு. ஸோ அவரோட ஃபேமிலிக்கு அரசாங்கமே இதெல்லாம் பண்ணணும். பட் அட்லீஸ்ட் sivakarthikeyan அவர்களாவது அதை பண்றாரு. அடுத்த ஜென்ரேஷன் யங் ஆக்டர்ஸும் இதை பார்த்து இன்ஸ்பயர் ஆகி ஃபாலோ பண்ண நல்லா இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி கோலிவுட் பத்தின ஹாட்டான அப்டேட்ஸ்க்கு நம்ம சினி மூவி பஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.